Friends, back to Bhavani lifestyle. உயிர் தப்பிச்ச மாதிரி தப்பிச்சு வந்திருக்கேன். என்னை யாரும் விரட்டலை, என்னை யாரும் பிடிக்கல, கூட்டம். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே டிமார்ட்டுக்கு வரும்போது ஜாமான் மலை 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 அள்ளி போடுவேன், சரிங்களா? இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாம் எடுத்துருவேன். அந்த பில் கவுண்டர் பக்கத்தில் வந்த உடனேயே ஏதோ ஒரு கள்ளன் திருடிட்டு போலீஸை நம்ம பார்த்தோன்னே பயப்படுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பயம். இன்னும் தெரியல, அங்கே வந்தாலே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா இன்றைக்கி நான் மொத்தம் வந்து ஆயிரத்தி இரநூறுபா தான் வச்சுருந்தேன். எனக்கு ரெண்டு மூணு தடவை இப்படி ஜாமான்கள் எடுத்து வைக்கும் போது அவங்க நம்மளை ஒன்றும் சொல்கிறது இல்லை, நமக்கு ஒரு அசிங்கமாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் இன்றைக்கி நான் ஒரு ஒரு ஜாமானை தொட்டு தொட்டு முருகா நான் கொண்டு வந்த துட்டுக்குள்ளே வந்துடணும், முருகா முருகா நான் கொண்டு வந்த துட்டுக்குள்ளே வந்துடணும் முருகா அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு மனசில் ஏதோ ஒரு பதட்டம் மாதிரி, ஐயோ ஐயோ ஐயோன்னு. கரெக்டாக எனக்கு மீதி அவங்க மூணு ரூபா கையில் கொடுத்தாங்க. அதனால் அந்த திருப்தியோடு இப்போ நான் வீட்டுக்கு புறப்பட்டாச்சு. வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். மெயின் மெயின் தான் அரிசி மாவு கோதுமை தான் வாங்கியிருக்கேன். வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். இந்த வண்டியை மட்டும் டிமார்ட்டுக்காரர் எனக்கு கொடுத்தா தூக்கிட்டு சமக்கிறதுக்கெல்லாம் அப்படியே உருட்டிகிட்டே போயிடுவேனே. ஆனால் என்ன செய்ய, வண்டி அதுக்கு மேலே நமக்கு நம்ம கூட வராதே. டிமார்ட்டுக்கு வர்றவங்க நிறைய வந்து குழந்தைங்கள கொண்டாடுறாங்க, அவங்களும் குழந்தைங்களும் டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. சரி, நம்ம குழந்தைங்க டிஸ்டர்ப் ஆகிறாங்க. இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் நம்ம வண்டி போகாது. அந்த டிமார்ட்டுக்காரனும் ரொம்ப அறிவுபூர்வமாக தான் வேலை பண்ணியிருக்கான். இல்லை என்ன பவானி லைஃப் ஸ்டைப்பில் மாதிரி எவ்வளோ ஆசைப்பட்டு வண்டி உருட்டிட்டு போயிடக்கூடாதுன்னு அந்த நெருக்க மறுக்க நெருக்க மறுக்க கம்பியை வச்சுட்டான் போல். அதனால் நம்ம பையப்போ தூக்கிடலாம். வண்டியை காலி பண்ணியாச்சு. வா நடராஜா நட நட நடராஜா. ஐயோ, இதுக்கு நடுவில் இருந்து பை மாட்டிக்கிட்டுமே வெளியே எப்படி வருவான் கம்பிலேருந்து. அட கடவுளே, எப்போ ஆண்டவனே. இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, மூணு நாளாக மழை, இப்போ கொஞ்சம் ஓஞ்சிருக்கு. நான் கொடையெல்லாம் கொண்டு வரல, டிமார்ட்டில் கொடையெல்லாம் வச்சு சமாளிக்க முடியாது. ஆனால் வந்துட்டு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு பை இங்கே ஒரு பை, பேலன்ஸ் கரெக்டாக இருக்குது. சீனியெல்லாம் வந்து இங்கே கரைஞ்சிரும் பார்த்தீங்களா, அரிசியெல்லாம் இங்கே ஊறிடும். அதனால் மழைக்கு முன்னாடி எந்த அளவு முடியுதோ மாங்கு மாங்கு மாங்குன்னு ஓட்டிடலாம். இல்லைன்னா எல்லாம் இங்கேயே சீனி உப்பு மஞ்சள் மிளகாத்தூள் எல்லாம் பைக்குள்ளே சோறு ரெடி ஆயிரும். அப்பா வண்டிக்காரருக்கார பொறுமை இல்லை, இந்த வான்னு அடிக்காரு, விழுந்திருப்பேன்னு போனா. நாங்கள் வாழ்க்கையில் பொறுமை இருக்குது, பொறுமை இருந்தால் வாழ்க்கையில் யாருமே நம்ம கஷ்டப்பட மாட்டோம். ஆமாம், பயங்கர வெயிட்டாக இருக்குது. வாங்க போகலாம். பொம்பளைங்களாம் பிள்ளைங்களுக்கு குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கு ஒரு பார்க் கூப்பிட்டு போகலாம், ஒரு கார்டன் கூப்பிட்டு போகலாம். டிமார்ட்டில் கொண்டாந்து போட்டு பிள்ளைங்களை அந்த கூட்டத்தில் அந்த பிள்ளைங்க காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்துதுங்க. சரி, அந்த பாவம் அவங்க அவங்க லேடிஸை குத்தம் சொல்லலை. இந்த குழந்தை என் கூட டிமார்ட்லேருந்து சாக்லேட்டு கேட்டு அழுக. பின்ன அதுக்கு சாக்லேட் அங்கேயே ஓப்பன் பண்ணி சாப்பிடணும் அழுக. டிமார்ட்டுக்காரங்க பில்லு போடாமல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி டிமார்ட்டுக்காரங்க ஒரு அழுக.
நீ உன் நேரத்தை பாருண்டி, எதுக்கடி ஊர் வம்பு உனக்கு? சரிதாங்க, என்ன செய்ய, நீங்களும் நாலு பேரை பார்க்கணும். சும்மா உங்களை காமிச்சா போதாதுல, அந்த குழந்தை எதுக்கு அழுதுன்னு காட்டணும்ல. நாக்கு தள்ள ஆரம்பிச்சுட்டு அவ்வா, என்னால் ஒரு பத்து கிலோவுக்கு மேலே தூக்க முடியல. நான்லாம் என்னத்தை வாழ்க்கையில் சாதிக்க போகிறேன்னு எனக்கும் தெரியல. ஒரு கதை இருக்குது. நான் அஞ்சாம் கிளாஸில் ரெண்டு தடவை ஃபெயிலு. அங்கே நான் படிக்கும் போத எங்கள் டீச்சர் கதை சொன்னாங்க. முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி வச்சாங்களாம். முயல் குதிச்சு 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 ஓடி எங்கே போகணும்னு போய் சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் ஆமை வர்றதுக்கு நேரம் ஆகுமே, அங்கே முள்ள புல்லையும் கேரட்டையும் பார்த்தோம் சாப்பிட்டுட்டு முயல் படுத்து தூங்கிட்டான். ஆமை பாவம் ஊந்து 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 முயல் தூங்கிட்டு இருக்கும்போது ஆமை வந்து சேர்ற இடத்துக்கு சேர்ந்துட்டான். முயல் இன்னும் அது வரல வரலன்னு முயல் அங்கே தூங்கி இருந்ததாம். நம்ம ஆமையாக அசைஞ்சாலும் நம்ம போகிற இடத்துக்கு கடவுள் நம்மளை கொண்டு போய் கண்டிப்பாக சேர்ப்பாரு. நம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது, தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது, சரிங்களா? உனக்கு எவ்வளோ வாயிடி, இந்த ரெண்டு பையன் தூக்கிக்கிட்டு மூச்சு தள்ள தள்ள உனக்கு இந்த வாய் வேணுமா? வாய் இல்லைன்னா இதுக்கெல்லாம் செத்து போயிருப்பேன். ஆமாம், வாய் இருக்குன்னா இந்த யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணி உங்கள்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், லைக்கை பண்ணுங்கள், லைக்கை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பை பண்ணுங்கள். ஆமாம், இல்லைன்னா ஊமைங்களாம் சாதிக்க முடியாது. ஆ டிமார்ட்டை கடந்து வெளியே வந்தாச்சு. இனி வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. நான் பயத்திலேயே டிமார்ட்டில் பாதி ஜாமானை விட்டுட்டு வந்துட்டேன். பில்லு எகிரிக்கணும்னு பயமே. அம்மா அந்த கீழே வந்து கடனுக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ கீழே வந்து கடனுக்கு ரெண்டு பத்து பத்து ரூபா டீ சொல்லுவாங்க. கீழே கடனுக்கு பார்த்தீங்கன்னா கடனுக்கு எவ்வளோ வாங்கிக்கலாம். அது என்ன ஆகுது, கடனுக்கு வாங்கி சாப்பிட்டு பழகிட்டேன்னா அதே மனசுக்கு வந்துடும் கடனுக்கு வாங்கலான்னு. ஏன்னா அவரு கடைக்காரர் நம்மளை பார்க்கும் போதெல்லாம் மூஞ்ச மூஞ்சி பார்ப்பாரு. நமக்கும் நாளைக்கு கொடுக்கலாம், நம்ம பேரும் கெட்டு போயிடாங்க. இருக்கிற பணத்தை வச்சு டிமார்ட்டில் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா படுத்து தூங்குவோம். அந்த இதில் நான் டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஓகே, நீங்கள் நினைக்கலாம் இந்த ரெண்டு பையில என்ன இருக்குன்னு. பெருசாக ஒன்றும் இல்லை, வாங்க பார்த்துடலாம், சரிங்களா? நீங்கள் ரெடினா சொல்லுங்கள், நான் காட்டுறேன். ஆமாம், இல்லை நீங்கள் பார்க்காம மூஞ்ச திருப்பிக்கிட்டு இருப்பீங்க. நான் பாருங்கள் வாங்கினேன் வாங்கினேன்னு சொல்லுவேன், நீங்கள் பிகு பண்ணுவீங்க. ஆ ஆ ம் ஆரம்பிக்கலாம். மங்களகரமாக டிமார்ட்டில் பால் வாங்கியாச்சு ஒரு லிட்ரு. இந்த பால் எனக்கு, இந்த தயிர் என் செல்லக்குட்டியை மகச்சோறு கூட சாப்பிட. டிமார்ட்டில் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு லிட்ரு பால், கீழே வந்து அறுபது ரூபா, தயிர் தொண்ணூறு ரூபா ஒரு லிட்ரு. பின்ன எல்லாருக்கும் வாங்கிட்டு சாமிக்கு வாங்கலைன்னா சாமி வருத்தப்படணும். அவருக்கு ஒரு இருபத்தி மூணு ரூபாய்க்கு ஒரு பத்தி வாங்கியாச்சு. துர்கேஸ்வர்.
இது காமனாக வீட்டுக்கார் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லிட்டரு எண்ணெய் வாங்கியாச்சு. அவருக்கு கீ முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுது. சரி, ஒரு கீ டப்பா ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. ஜீரகம், தனியா பவுடர், ஹல்தி பவுடர். ஹல்தி பவுடர் என்றால் மஞ்சத்தூள். போஹா, போஹா என்றால் அவல். சக்கர், சக்கர் என்றால் சீனி. இப்போ மூணு சோப்பு வாங்கியாச்சு. அவருக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, பின்ன ஆளுக்கு பாதி பாதியாக வெட்டி எடுத்துப்போம். ஆமாம், சும்மா சொன்னால் ரெண்டு பேருக்கும் ஒரே சோப்பு தான், வெட்டலாம் மாட்டோம். பின்ன எல்லாம் கமெண்டில் கேட்பீங்க, சோப்புமா நீ பங்கு போடுறேன்னு. சும்மா சொன்ன விளையாட்டுக்காக. எப்பவுமே டென்ஷனாக இருக்கக்கூடாது, அப்பப்போ கொஞ்சம் சிரிக்கணும். அரை கிலோ வேர்க்கடலை, ஏன்னா நான் சமையலுக்கு நிறைய வேர்க்கடலை யூஸ் பண்ணுவேன். கடுகு, சின்ன ஜீரகம். வீட்டில் ஒன்றுமே தின்றதுக்கு இல்லைன்னா பசிச்சுதுன்னா ரெண்டு வேர்க்கடலை வாங்கி வறுத்து கொறிக்கலாம். அதனால் வேர்க்கடலை வாங்கியாச்சு. இப்போ இந்த ஒரு பை காலி. இதெல்லாம் துட்டு குட்டு வாங்கினது, இது கடனத்துக்கு வாங்கினது. இருபது ரூபாய் நாளை காலைல கொடுத்துருவேன். இப்போ இந்த பையில பார்த்துடலாம். பாஸ்மதி துக்குடா, பாஸ்மதி துக்குடா கீழே கடையில் வந்து அறுபத்தி எட்டு ரூபா, எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா. டிமார்ட்டில் எந்த ப்ரைஸ் எனக்கு நாற்பத்தஞ்சு ரூபாயில் ஒரு கிலோ கிடச்சிருக்கு. ஓகே, நமக்கு லாபம் பார்த்தீங்களா? இது புழுங்கல் அரிசி இட்லிக்கு. மிந்திலாம் நான் மிக்சரில் அரைக்கும் போதே புழுங்கல் அரிசி யூஸ் பண்ண மாட்டேன். கிரைண்டர் வந்ததுலேருந்து புழுங்கல் அரிசி பாதி, இட்லி அரிசி பாதி போடுவேன். எல்லாம் பார்த்து நீங்கள் போகிற போக்கில் பில்லையும் பார்த்துட்டு போங்க. ஆரம்பிக்கலாம். மங்கள நம்ம பர்ச்சேஸு பட்ஜெட் பத்மநாதன் ஒரு படம் இருக்குல்ல, அது மாதிரி பட்ஜெட் பவானி. வாரத்துக்கு கொஞ்சமாக என்னென்ன வேணும் வாங்கிக்கிறது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துகிறீங்களா? கண்ணை மூடி குடும்பம் நடத்துகிறீங்களா சொல்லுங்கள். ஒரு காலத்தில் நான் கண்ணை மூடி குடும்பம் நடத்தினால தான் எனக்கு இன்றைக்கி இந்த நிலமை நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி யாரும் கண்ணை மூடி குடும்பம் நடத்தாதீங்க. எல்லாரும் கண்ணை அப்படியே திறந்து வச்சு குடும்பம் நடத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். முதல் முறை பார்த்தா என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஆதரவு தரணும். மீண்டும் நல்ல ஒரு பிளாகில் சந்திக்கிறேன். இது பிளாகா கண்டனா எனக்கு ஒன்றும் தெரியல, ஏதோ வீடியோ எடுக்கிறேன், தினம் அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, love you. பிடிக்கலையோ நீங்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். பிடிக்கலன்னு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க, சரிங்களா?